உள்ளீர்கள். வேளாண் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், பல ஆண்டுகளாக தூரே வாராமல் இருந்தது. ஏரி, குளம், குட்டை எல்லாமே நாங்கள் தூர் வாரணும். இன்னைக்கு பொதுப்பணித்துறைக்கு சம்மந்தப்பட்ட 14,000 ஏரிகள் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட 6,211 ஏரிகள் முழுக்க விவசாயிகள் ஒத்துழைப்போடு அந்த குடிமராமத்து திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அந்த வண்டல் மண்ணை விவசாயிகளே அள்ளி அவருடைய விளைநிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. அந்த முழு தொகையும் விவசாயிகளுக்கே நாங்கள் பகிர்ந்து கொடுத்தோம். அதனால் பருவ காலத்திலே பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அங்கங்கே இருக்கின்ற ஏரி, குளம், குட்டையெல்லாம் தேக்கி வச்சோம். கோடை காலத்தில் குடிநீருக்காகவும் விவசாய விளைநிலங்களுக்கு தேவையான நீரை, அந்த நிலத்தடி நீரை உயர்த்தி வேளாண் பெருமக்கள் நீரை நாங்கள் வழங்கணும். பொதுப்பணித்துறை மட்டுமல்ல, உள்ளாட்சித்துறை 26,000 ஏரி, குளம், குட்டையெல்லாம் இருந்தது. அங்கேயும் நாங்கள் தூர்வாரணும். இதெல்லாம் கடந்த காலத்தில் உங்களுக்கு நன்றாக தெரியும். எஞ்சிய ஏரிகள் இந்த ஆட்சி வந்த பிறகு அப்படியே கிடப்பில் போட்டாங்க.